வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்னுடைய ஒரு மாதம் சேமிப்பு அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து முன்னாடியெல்லாம் ஒன் மந்த் savings அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ண அமௌண்ட் வந்து போஸ்ட் பண்ணுவீங்க, இப்போ எல்லாம் போஸ்ட் பண்ணுறதில்ல அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. அது வந்து சொல்லக்கூடாது அப்படின்ட்டுலாம் இல்லை, நம்ம உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒன் இயர்க்கான அந்த moneysavings வந்து பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து நான் ரெகுலராக ஒரு அமௌண்ட் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். பேலன்ஸ் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்பப்போ அந்த மந்த்து ஃபுல்லாக என்ன எனக்கு வந்து செலவுக்கு கொடுக்குறாங்களோ அதில் வந்து எப்படி மிச்சப்படுத்தி சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி நிறைய அமௌண்ட் வந்து சேமிப்பேன். அதெல்லாம் வந்து பிச்சு பிச்சு கையில் தனித்தனியாக இருக்கும். அதோட அந்த சீக்ரெட்டாக கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிவிடுவேன். ஸோ அது மாதிரிலாம் வந்து கலெக்ட் பண்ணி போடுறதுக்கு முடியலைன்றதுனால தான் போடலை. இந்த மந்த் வந்து நீங்கள் எல்லாம் கேட்டதுனால கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் வந்து அதுக்கான அமௌண்ட்டெல்லாம் கட்டாமல் கையிலேயே வச்சிட்ருக்கேன். வச்சுட்டு இதை வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து போட்டுக்கலாம் அப்படின்றது மாதிரி இந்த அமௌண்ட் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒன் மந்த்தில் எப்படியெல்லாம் வந்து சேமிக்கிறேன் அப்படின்ற எல்லா டிப்ஸுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எழுதி வச்சுருக்கேன். இந்த மந்த் வந்து கரெக்டாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோட எண்டில் வந்து ஃபைனலாக இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். என்னுடைய இந்த ஒரு மாத சேமிப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து தின சேமிப்பு. உங்களுக்கு வந்து ஒன்றாம் தேதி அன்னைக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன் இல்லையா, moneysavingschallenge, அதன்படி நான் வந்து தின சேமிப்பு பண்ணுவேன். அது வந்து ஆல்ரெடி நம்ம அந்த ஒன் இயர் சேவிங்ஸுக்கான அமௌண்ட்டில் வந்து போட்டுகிட்டே வருவேன். அதுக்கடுத்து மாத செலவில் வந்து சேமிக்கிறது தான் வந்து கையில் வச்சிட்ருப்பேன். அது வந்து போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது அதுக்கு எது எது அமௌண்ட் வந்து நம்ம சேவிங்ஸுக்கு கட்டணுமோ அது எல்லாமே கட்டிகிட்ருப்பேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணலை. இந்த மந்த் வந்து கையில் வச்சுட்டுருன்ட்டு உங்களுக்கு காட்டிட்டு கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன அமௌண்ட்டு சேவ் பண்ணோம், ஒவ்வொரு விஷயத்துலையுமே எப்படி சேவ் பண்ணுறேன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ தின சேமிப்பு அப்படின்றது வந்து உண்டியல் சேவிங்ஸில் போட்டுருவேன். அந்த ஒரு லட்சத்துக்கான சேமிப்பு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு லட்சத்துக்குள்ளே சேமிச்சிடணும் அப்படின்றது மாதிரி. இதில் வந்து என்னுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எஃபோர்ட் போட்டு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எந்த அளவுக்கு என்னால் முடியுது அப்படின்றத வந்து நானே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ கண்டிப்பாக இது வந்து என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ணுறேன், பார்ப்போம். அதோட ஆன்லைனில் வந்து ஒரு உண்டியல் வந்து பார்த்தேன். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரில. அதோடைய பிக்சர் முடிஞ்சால் அங்கே வந்து ஆட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கான அந்த moneysavings, அதாவது ஒரு லட்சம் ரூபாய் சேவ் பண்ணுறது, ஐம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி இருக்குது. அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி வந்து என்ன அமௌண்ட்டு போடுவோம் அப்படின்றது மாதிரி. அது யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் ரிவ்யூ பார்த்தேன், எனக்கு சரியான டீட்டெயில் வந்து கிடைக்கல அதில். அதாவது எப்படி ஓப்பன் பண்ணுறது, இல்லை ஒன் இயர்க்கு ஒன் டைம் அந்த உடச்சி எடுக்கிறது மாதிரியா அப்படின்றது மாதிரி மரத்தில் தான் அது வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ எப்படி இருக்குது, யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு தான் வாங்கணும் அப்படின்றது மாதிரி இருக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கடுத்து என்னுடைய மாத சேமிப்பு அப்படின்றதுல வந்து என்ன பண்ணியிருக்கேன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு வந்து நம்மக்கிட்ட கையில் பணம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஒவ்வொரு வாரத்துக்கும் போயிட்டு நம்ம வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கினோன்னா அதிக அளவில் தான் அமௌண்ட் வந்து செலவாகுது. எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துக்கே வந்து இது எல்லாம் சேர்த்து வாங்குறப்போ ஐநூறுரூபா நானூறுரூபா இந்த மாதிரி வந்து செலவாகுது. அதுவே வந்துட்டு நம்ம வெளியில போகிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேன்ல எல்லாம் வச்சுட்டு வண்டியில எல்லாம் வச்சுட்டு வித்துட்டு இருப்பாங்க. அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூபா, அதுக்கடுத்து வந்து மூணு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய், இந்த மாதிரி ஏதாவது வந்து சொல்லி வித்துட்டு இருப்பாங்க. அது வந்து நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். அது மாதிரி வாங்கினது தான். இப்போ அஞ்சு கிலோ வந்து பெரிய வெங்காயம் வந்து நூறுரூபான்னு கொடுத்தாங்க, அது வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து மூணு கிலோ வந்து தக்காளி வந்து ஐம்பது ரூபா அப்படின்றது மாதிரி கொடுத்தாங்க. இது வந்து பதினஞ்சுல இருந்து இருபது நாட்கள் எனக்கு வரும். இதில் வந்து கொஞ்சம் காயும் பழமுமா எடுத்து வச்சுப்பேன். பழமாக இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிடுவேன். காயாக இருக்கிறத வந்து வெளியில் வச்சுப்பேன். அது ஒன்று ரெண்டு அப்படியே பழுக்க பழுக்க நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வந்து தாராளமாக இது வந்து வரும். ஏன்னா நம்ம வந்து நிறைய தக்காளி வந்து அதிக அளவில் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். தக்காளி சாதம் பண்ணுறது, தக்காளி சட்னி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது இடையிலையும் வந்து வேறு வேறு சட்னி வந்து புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி சட்னி எல்லாம் பண்ணுறதுனால நமக்கு ரொம்பவுமே வந்து இது செலவாகாது. அதுக்கடுத்து மூணு கிலோ சின்ன வெங்காயம் வந்து நூறுரூபா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அது இன்னுமே ஸ்டாக் இருக்குது. ஒரு கிலோ பூண்டு வந்து நூற்றி பத்து ரூபா அப்படின்றது மாதிரி வாங்கினேன். ஸோ இது மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிறதுனால நமக்கு இடையில போயிட்டு காய் வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா தான் செலவாகும். இதுலேயுமே வந்து போன மார்ச் மந்த்துக்கு வந்து அஞ்சு சண்டே இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு சண்டே வெளியில் போயிட்டோம், வெளியூர் போயிட்டோம். அப்போ வெஜ்ஜு செலவு, அதுக்கடுத்து நான்வெஜ்ஜு செலவெல்லாம் இல்லை. அதில் வந்து எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட போன மந்த்து மட்டும் சேவ் பண்ண முடிஞ்சுது. அதாவது மார்ச் மந்த் மட்டும் சேவ் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் வெளியில் போகிறேன் அப்படின்னாக்கா அதுக்காக நான் வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கி வச்சுக்காம இருக்க மாட்டேன், கட்டாயம் வாங்கிப்பேன். வாங்கிட்டு அந்த நாட்கள்லாம் போக பேலன்ஸ் என்ன தேவைப்படுதோ அது மட்டும்தான் வாங்குவேன். அதே மாதிரி நம்ம தெருவில் கொண்டு வராங்க இல்லையா கீரை, அதுக்கடுத்து வந்து இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து கலந்து வாங்கிக்கிறதுனால நமக்கு வந்து நிறையவே மிச்சப்படுத்த முடியும். அந்த மாதிரி பண்ணதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேவ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கடுத்து மளிகை சாமான் பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி மந்த்து தான் நான் கடைசியாக வாங்கினது. ஜனவரி மந்தில் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். ரெண்டரை மாதம் கிட்ட வந்தது. இது போக அந்த மசாலா, வத்தல் எல்லாம் வீட்லேயே செஞ்சு வச்சுக்கிறோம். அதுவுமே நான் வந்து உங்கள் கூட ஷார்ட்ஸில் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஜனவரிக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டில் தான் வாங்கினேன். மூவாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனேன், அதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பேலன்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய். ஸோ இது மாதிரி வந்து சேவ் பண்ணுறது. அந்த இடையில வந்து இந்த நாலாயிரம் ரூபாய் போக ஜனவரி மாதம், அதுக்கடுத்து பிப்ரவரி மாதத்துக்கு வந்து கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் வந்து அதுவுமே சேவ் பண்ணிக்கிட்டேன். அதான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த இந்த சேவிங்ஸில் வந்து கட்டிடுறதுனால உங்கள்கிட்ட காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மார்ச் எண்டில் வந்து மூவாயிரம் ரூபாயில் ரெண்டாயிரத்துக்கு வாங்கினேன். இது எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்றத பற்றின வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது மூலமாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து மிச்சப்படுத்தியிருக்கேன். இப்போ ஏப்ரலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாங்க மாட்டேன். ஏப்ரல் அந்த மளிகை சாமான் வாங்குறதுக்கான அமௌண்ட் வாங்கிப்பேன். ஆனால் திங்ஸ் வந்து வாங்குற சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் வாங்குவேன். ஏன்னா எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால எது முக்கியமாக தேவையோ அது மட்டும் வாங்குவேன். அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் ரூபாய் கூட செலவாகாது. ஸோ அதனால எனக்கு அந்த அமௌண்ட்டுமே மிச்சமாயிடும். அதுக்கடுத்து பால் செலவு, வெளியூர் எக்ஸ்பென்சஸில் வந்து சேவ் பண்ணுறது. அதாவது வெளியூர்லாம் போனேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு அங்கே வந்து நிறைய தேவையில்லாத செலவுகள் வந்து பண்ண மாட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது, மூணு நேரத்துக்கும் சாப்பிட்றது. அதுக்கடுத்து வந்துட்டு நிறைய அந்த ஊரில் என்ன முக்கியமான பொருள், இப்போ கடற்கரை சைட்லாம் போனோம்னாக்கா கருவாடு வந்து நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து இதாக கிடைக்கும். ரொம்பவே எனக்கு இந்த டைம் வந்து சீப்பாக கிடைச்சிது. ஸோ அது வந்து வேறு வேறு ஊர்களில் வந்து எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் போயிட்டு இப்போ பூம்புகார் போயிருந்தோம். அங்கே வந்து வாங்கினப்போ நான் திருச்சியில் வாங்குறதுக்கும் அங்கே வாங்குறதுக்கும் விலை வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அதை பற்றின டீட்டெயிலுமே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்றப்போ நீங்களுமே அது வந்து உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி வந்து வகையில் சேவ் பண்ண அமௌண்ட்டு. அதுக்கடுத்து வந்து பால் செலவில் வந்து நம்ம போ வெளியூர் போகிற அன்னைக்கு கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பால் பணம் கட்டுற அன்னைக்கு அதெல்லாம் லெஸ் பண்ணிட்டு கொடுக்குறப்போ அந்த அமௌண்ட்டுமே நமக்கு சேவ் ஆகும். ஸோ டோட்டலாக வந்து இந்த மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் கிட்ட சேவ் பண்ணேன். ஸோ அந்த அமௌண்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்தது. இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த அமௌண்ட்டு தான் வந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் இதில் உள்ளது. இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவேன் அப்படின்றதையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து இந்த மாதம் வந்து சில்லறை savings அப்படின்றது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. சில்லறை காசு வந்து சேவ் பண்ணிட்டு அதை எங்கே கொடுத்து மாற்றுறது அப்படின்றது மாதிரி இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் மாற்றலாம், அதுக்கடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்து மாற்றலாம், நம்ம பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்றப்போ அங்கே கொடுத்து மாற்றலாம், இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து வாட்டர் can போடுறாங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட கொடுத்து மாற்றலாம். அப்புறம் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்க்கெல்லாம் வந்து வருவாங்க இல்லையா டெலிவர் பண்ணுறதுக்கு, அவங்கக்கிட்ட வந்து கொடுத்து மாற்றலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. அவங்க வந்து வீடு தேடியே வந்து வாங்கிப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வாட்டர் can வந்து எடுக்கிறதுனால அவங்க கொண்டு வர்றப்பவே நான் வந்து சில்லற பைசா வேணுமா அப்படின்ட்டு ஃபோன்லேயே கேட்டுருவேன். எடுத்து வைங்கன்னு சொல்கிறப்போ நான் அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நோட்டு வாங்கிப்பேன். அந்த மாதிரி வந்து எனக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா இந்த டைம் லக்கி நம்பர் கிடைச்சது. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஐநூறுரூபா வந்து சில்லற அவங்கள்ட்ட கொடுத்தேன். இங்கே பாருங்கள், எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு முடியக்கூடிய நம்பரு. இது வந்து நிறைய நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஐநூறுரூபா, அதுக்கடுத்து இரநூறு, நூறு, பத்து, இருபது, இந்த மாதிரி எல்லா கா அந்த நோட்லேயுமே வந்துட்டு இந்த மாதிரி நம்பர் வருது அப்படின்றப்போ அதை நான் வந்து எடுத்து வச்சுப்பேன். நான் ஆல்ரெடி வீடியோ கூட உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து கிடைச்சதுனால இதை வந்து செலவு பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன், வீட்டிலேயே வச்சுருக்கேன். இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். இது வந்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து பணம் வந்து சேவ் பண்ணுவோம், ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை வந்து சேவ் பண்ணிடுவோம். ஆனால் அதை கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்றப்போ அது வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ இந்த அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுட்டு இருந்தேன்னாக்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த செலவு அந்த செலவுன்னு சொல்லிட்டு அதான் நம்ம கையில் பணம் இருக்கே அப்படின்றது மாதிரி ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம பாட்டு செலவு பண்ணிட்டு இருப்போம். இது என்னைய பொறுத்த அளவுக்கு நான் வந்து பண்ணி பண்ணிடுவேன் இந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பணம் வந்து சேவ் பண்ணிட்டோம், ஒரு மந்த் ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டு சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ அதை என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒவ்வொரு இதுவும் பிரித்து பிரித்து இப்போ ஆர்டி கட்டிகிட்டு இருக்கேன், அதில் வந்து போட்டுருவேன். பிபிஎஃப் அக்கௌண்ட் இருக்குது, அதில் வந்து போட்டுருவேன். அதே மாதிரி ஏடிஎம் இல்லாத பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இது வரைக்கும் ஏடிஎம் வந்து வாங்கலை, நான் ஏடிஎம் கார்டு வந்து வாங்கலை. அவங்க நிறைய டைம் சொன்னாங்க ஏடிஎம் கார்டு வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அது எந்த பேங்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த டிடிசிசின்ற பேங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கோஆப்ரேட்டிவ் பேங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு வச்சுருக்கேன். பட் ஆனால் ஏடிஎம் கார்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து ரெகுலராக நான் ஒவ்வொரு மந்த்துக்கும் சேவ் பண்ணுற காசை பொறுத்து இதில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருவேன். என் பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சருக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்றதுனால போட்டு வச்சுருவேன். ஸோ இதுக்கு வந்து ஏடிஎம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அக்கௌண்ட்டும் வச்சுக்கூடாது, ஒன்று இல்லை ரெண்டு இருக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஒன்று இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து இது இந்த பேங்க்கில் ஒன்று போட்டு வச்சுட்டு இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அமௌண்ட்டு போடுவேனே ஒழிய ஒரு பைசா கூட எடுக்க மாட்டேன். அது மாதிரி பண்ணுவேன். இதுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். ஒரு சைடு வந்து நம்ம பணம் சேவ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றது மாதிரி, இல்லை நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு பசங்கள்லாம் எதிர்பார்க்காம நம்மளுடைய செலவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரிக்கு இதில் வந்து போட்டு வச்சுட்ருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து பணம் சேவ் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சேவ் பண்ண பணத்தை வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து பிரித்து கட்டி வைக்கிறது தான் வந்து நல்லது. ஒவ்வொரு இதுலையும் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது. இப்போ gold சிட்டு போடுறோம் அப்படின்றப்போ ஓகே, அது வந்து அப்பப்போ நமக்கு வந்து போயிட்டே இருக்கும் அமௌண்ட். அதே மாதிரி ஆர்டி போடுறது, அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம எடுத்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிபிஎஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்யூச்சருக்காக போட்டு வைக்கிறது. ஸோ இது மாதிரி போட்டு வைக்கிறோம் அப்படின்றப்போ இது எப்பயுமே நம்மக்கிட்டையும் இருக்கும், நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம். இல்லை இது ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டாவது வந்து ஏடிஎம் கார்டு இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதில் எந்த விதமான பணமும் எடுக்காமல் இருப்போம். இதுக்கு வந்து ஜிபேலையும் நான் வந்து ஆட் பண்ணலை. அதுக்கடுத்து வந்து ஆன்லைன் அந்த பேமெண்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து இதுக்கு ஆப்ஷன் இருந்துமே நான் வந்து ஆட் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது மாதிரி வந்து பண்ணுங்கள். ஸோ என்னுடைய ஒன் மந்த் savings இதுதான். நான் வந்து சேவ் பண்ணுற பணத்தை இப்படி தான் பிரித்து வந்து சேவ் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக வந்து இது உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் வச்சுட்டு நீங்களுமே சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.